வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான side dish recipe தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் சாப்ஸு, ரெண்டாவது காலிஃப்ளவர் முட்டை பொரியல். ரெண்டுமே சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் வச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பீட்ரூட் சாப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் தான் வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 கப்பு வர்ற மாதிரி பீட்ரூட் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து சாப்ஸுங்கிறதுனால ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து சாதம் வடிக்கிறதுக்காக உலை காய வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணி சூடாக இருக்கிறனால அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம விசில் விடும்போது கரெக்டாக இருக்கும் வத்தி வரையில். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடியாச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 3 விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
So இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது பாருங்கள். கரெக்டான அளவில் இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வற்ற விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அடியில், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இதை கொஞ்சம் வற்ற விட்டுக்கலாம். நம்ம ஒரு 2 செகண்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து ட்ரை ஆயிரும். இப்போ நல்லா கரெக்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ இது நல்லா வத்திடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் போட்டுடலாம். அவ்வளோதான், அருமையான பீட்ரூட் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே ஸ்டைலில் நீங்கள் வந்து முட்டை கூட செய்யலாம். முட்டை வேக வச்சுட்டு இதே மெத்தடில், ஆனால் குக்கரில் வைக்காமல் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சாப்ஸ் ரெடி ஆயிரும். ஸோ இது சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தி தொட்டு சாப்பிட்லாம், தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. காலிஃப்ளவர் முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ காலிஃப்ளவர் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் காலிஃப்ளவராக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அதை வேக விடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த கொதிக்க ஆரம்பிக்கையில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா குழஞ்சி போனாப்புல ஆயிரும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து குக் பண்ண தான் போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் உள்ள அந்த பூச்சி இதெல்லாம் அந்த சூட்லேயே வந்து வெளியே வந்துடும். அதுக்காக மட்டும் நம்ம காலிஃப்ளவர் சுடுதண்ணில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து அமர்த்திடலாம். இதுலேயே வந்து காலிஃப்ளவர் வெந்துடும். காலிஃப்ளவர் எப்பயுமே சீக்கிரமாக வந்துடும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இப்போ இது வந்து அப்படியே வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவர் சூடாக இருக்குது. இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டோம்னா நல்லா அப்படியே துருவல் மாதிரி வந்துடும். அப்போ நமக்கு முட்டை பொரியல் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படியே முட்டை பொரியல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் பல்ஸ் மோடில் போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப நைஸ் ஆயிராமல் சும்மா அப்படியே விட்டு விட்டு ஒரு 2 தடவை விட்டு எடுத்திங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா அப்படியே பொடி பொடியாக வந்துடும். இது ஆறட்டும். இப்போ நான் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து பல்ஸ் மோடில் போட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், துருவிட்டு வந்துட்டேன். நான் வந்து ரொம்ப சுத்த விடலை, அங்கங்கே ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப அப்படியே துருவணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நைஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு வேணாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு.
இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து நச்சு வச்சுருக்கேன், நீங்கள் பேஸ்ட்டாக யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாரி, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலை. பச்சை மிளகா போடுறதா இருந்தால் நீங்கள் மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 3 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிளகு சீரகம் பொடிச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். லேசாக பரட்டி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே முக்கால் பதம் வந்து நல்லா வெந்துருச்சு. லைட்டாக நம்ம வதக்கி விட்டோம்னாலே போதும், அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் தேவையில்லை, இருந்தாலும் ஒருவேளை அடி பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும், வெந்துடும் சீக்கிரமாகவே. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க மூடியை திறந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் மேலே உள்ளதெல்லாம் சீக்கிரமாக வேகும். மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும் காலிஃப்ளவர், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இல்லைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி வெந்திருக்கா இல்லையாங்கிறது. இப்போ இதில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை இது மாதிரி ஓரமாக ஒதுக்கி விட்டுடலாம். ஒதுக்கி விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ 5 முட்டையை இதோட அப்படியே சேர்த்துக்கலாம் ஓரத்தில். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா முட்டையில் வந்து உங்களுக்கு உப்பு சேர்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு அரை வேக்காடு வெந்திருக்கும் பாதி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கையிலே தெரியும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த காலிஃப்ளவரோட நல்லா ஒட்டிக்கிறோம். எல்லா இடமும் படுற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இது கிளறும் போது மட்டும் அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு முட்டை வந்து டக்குன்னு வேகாது.
இப்போ இதில் சிக்கன் மசாலா தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பசங்களுக்கு வந்து இது பிடிக்குங்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். இது வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அது. இப்போ அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் தூவிட்டு மாற்றிடலாம். அருமையான காலிஃப்ளவர் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு சாதத்தை போட்டு நீங்கள் அப்படியே பரட்டி கொடுத்துடலாம். பிரியாணி ரைஸை வந்து நல்லா வடிச்சிட்டு இதை போட்டு பரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.